ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
தான் அதை வந்து சரியில்லை, பெருமைப்படுத்துது அப்படின்னு ஒரு மாவட்ட கலெக்டரே சொல்றாங்க. அது உங்க கருத்து என்ன சார்?
நான் வந்து முதலமைச்சருக்கு தான் அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் தெரியலன்னு நினைச்சேன். இந்த மாவட்ட கலெக்டருக்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் தெரியலன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட மாவட்ட தலை ஆட்சித்தலைவர் போட்டா எப்படி மக்களுக்கு நன்மை கிடைக்கும்? இந்த மாதிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் வச்சிருந்தாங்க.
குறிப்பா ஊடகங்கள் தான் அதை வந்து பெரிதுபடுத்துறாங்க. அதான்
ஊடகங்கள் எதுவுமே பெருசுப்படுத்துற மாதிரி எனக்கு தெரியல. தஞ்சாவூர்ல நடந்த விஷயம் என்பது இந்த ஆட்சியின் நிர்வாக திறமை என்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஜூன் மாசம் நடப்பட்ட குறுவை சாகுபடி நூத்தி அஞ்சு நாள், செப்டம்பர் அஞ்சாம் தேதி அறுவடை அறுவடை நடந்து முடிந்து அங்கெல்லாம் அப்படியே இருக்கிறது. மழை வருது, அங்க எல்லாமே ஈரப்பதத்தோடு இருக்குது. பிறகு ஏற்கனவே அறு அறுக்கப்பட வேண்டிய இடங்கள்ல எல்லாம் நாத்து முளைத்து இருக்குது. இதுக்கு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடியாக வந்து பார்த்து இவ்வளவு ஒவ்வொரு விவசாயிக்கும் இவ்வளவு பாதிப்பு இருக்கு, ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஆயிரம் ரூபாய் வர செலவாகும், கூட ஏதாவது அந்த விவசாயி போட்டு பார்த்து கொடுத்து அரசாங்கத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டியது மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கடமை. அந்த கடமையை ஆட்சித்தலைவரும் செய்யல, முதலமைச்சரும் செய்யல, துணை முதலமைச்சரும் செய்யல. நேரே ரயில்வே ஸ்டேஷன் வந்தாங்க, பார்த்தாங்க, ஏறினாங்க, அடுத்த சினிமா ஷூட்டிங் போயிட்டாங்க. இதுதான் நடந்த விஷயம். இது உங்களுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். அதுக்கு பிறகு கூட நேரைக்கு நான் லாரி வாடகை கிடைக்கலன்னு திருத்துறைப்பூண்டியில நானூத்தி ஐம்பது பேர் உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க, ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரியுமே. இது அந்த அதிகாரிக்கு தெரியலையாங்கிறதா எங்களுடைய கேள்வி.
சார் எடப்பாடி
சார் ஒண்ணுங்க சார், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து செங்கோட்டையில கட்சியை வந்து நீக்கிருக்காங்க. அது குறித்து உங்களுடைய கருத்து?
அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை, அது பத்தி நான் எந்த கருத்து சொல்ல முடியும்.
சார் எடப்பாடி பழனிசாமி அதிமுக அழிச்சு பாஜக வளர்க்குறாரு அப்படின்னு சொல்லி சேகர் பாபு சொல்லியிருக்காரு.
அதனால உங்களுக்கு பாதிப்பு அதனால பாதிப்பு வருமா?
சேகர் பாபு எங்களுடைய எதிர்கட்சி, இன்னைக்கு ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர். அவர் எங்களுக்கு ஆதரவா பேசுவாரா? இதுதான் பேசுறாரு. இன்னைக்கு கோயில் நகரங்களா இருக்கக்கூடிய கும்பகோணங்கள்ல நிறைய கோபுரங்கள் இடிஞ்சு விழுது. அதையெல்லாம் வந்து மதிப்புக்குரிய அமைச்சர் சேகர் பாபு முதல்ல அதை பார்க்க சொல்லுங்க. அடுத்த கட்சி பிரச்சனையை பத்தி அவங்க வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை.
பீகார்
நல்ல கேள்விதான்.
அதை பத்தி இன்னொரு நாள் சொல்றாங்க.
சார், பீகாரிகள் பற்றிய கருத்துக்கள் வந்து பெரிய பரவலா கைது தமிழ்நாட்டுல பெருசா வருது. பிரதமர் தெரிவித்த கருத்துக்கள் வந்து வன்மத்தை ஏற்படுத்தும் முதலமைச்சர் சொல்றாரு.
தமிழ்நாட்டுல வன்மத்தை ஏற்படுத்துவதும் வடக்கு தெற்கு என்று பிரித்து பேசுவதும் மொழி வாரியாக பிரித்து பேசுவதும் இப்பொழுது அல்ல. கலைஞர் காலத்திலிருந்து தொன்று தொட்டு அதை செய்து கொண்டே இருக்கிறார். இதுக்கு பேரு கோயபல்ஸ் தத்துவம். ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லியாச்சுன்னா அது இந்த ஒரு ஒரு பழமொழி உண்டு. காரையூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருந்து, அதுக்கு அடுத்த நான் சொல்ல விரும்பல, அதை சொல்றேன். ஒரு ஒருத்தன் பத்திட்டே போவான். அந்த ஒருத்தன் சொல்லுவான் இது ஆடு அப்படின்பான். இல்ல இல்ல அது வேற மாதிரி சொல்லுவான். பக்கத்துல ஒரு நாலு அஞ்சு தடவை பேர் சொல்லும்போது ஆமான்னு நம்பிட்டு போயிடுவாங்க. அந்த பழமொழி உங்களுக்கு தான் தெரியும் நினைக்கிறேன்.
உள்ளாட்சித்துறையில
பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நாங்கள் வேண்டுகோள் வைப்பது, மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் டெல்டாக்காரன் என்று சொல்லி தன்னை மார்தட்டிக் கொள்ளக்கூடிய எனக்கு மிகவும் வேண்டிய நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் டெல்டாக்கார மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாயாவது கொடுத்து உதவ வேண்டும் என்று, இதில் நாங்கள் அரசியல் பண்ணல, கட்சி பாகுபாடு பார்க்கல, கொடுத்தா நானே முதலமைச்சரை பாராட்டுவேன், அவ்வளவுதான்.
சார், அதிமுக காரங்க வெளியேறதுக்கு கூட நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அதிமுக காரங்க திட்டிகிட்டே இருக்காங்க.
அவர் அப்படி ஒன்றும் சொல்லலையே, அந்த கருத்து
ஆமா, என்னை திட்டிகிட்டே இருக்காங்க எல்லாரும்.
இல்ல, நான் இன்னும் அதிமுக பத்தி பேசவே இல்லை.
ஆமா, என்னை திட்டிகிட்டே இருக்காங்க அதிமுக.
அமித்ஷாவோட ஒரு வார்த்தைக்காக கஷ்டப்பட்டு
நான் அமித்ஷா உட்காந்து நான் பொறுமையா இருக்கேன்னு சொல்லி அவர் கேட்டு.
அவர் அந்த அர்த்தம் அந்த கோணத்துல அவர் சொல்லவே இல்லை. நீங்க தவறா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் வந்து என்னை திட்டுகிற யாராக இருந்தால் நான் அவரை திட்டுவதில்லைன்னு சொல்லியிருக்கேன்.
சார், கும்பகோணம்
உள்ளாட்சித்துறையில
வேற
கும்பகோணம் சார், கும்பகோணத்துல பெரிய பெரிய கோயில் இருக்குது. இப்ப ஆதி கும்பேஸ்வரர் கோயில் வந்து கும்பகோணத்துல பெரிய கோயில். அந்த கோயில் கும்பாபிஷேகம் வர டிசம்பர் மாசம் வந்து அபிஷேகமா இருந்தாங்க. ஆனா முழுமையான வேலைகள் இல்லை. அது பற்றி நீங்க ஆய்வு பண்ணி அதுக்கான அறிக்கை நீங்க கொடுப்பீங்களா?
இல்ல, அதை பத்தி நீங்க இப்பதான் சொல்றீங்க. கண்டிப்பா எங்க கட்சி சார்பாக நாங்க ஒரு குழு அமைத்து அதுல என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்த்து அதையும் நாங்கள் வந்து அரசியல் தான் பரிந்துரை பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் வரும். ஆட்சி மாற்றம் வந்தாலும் நீங்கள் சொல்ல கோரிக்கை நாங்களே அதை செய்வோம்.
நூத்தி ஐம்பது இன்ஜினியர் நியமனத்துல பெரிய ஊழல் நடந்தது ஆதாரப்பூர்வமா அமலாக்கத்துறை அதை வந்து கே என் நேரு வந்து இதெல்லாம் வந்து மிரட்டுற நடவடிக்கை அப்படியா?
பாரதிய ஜனதா கட்சி, உங்களுடைய கட்சி வேறு, நீங்கள் இடிங்கிற அமைப்பு வேறு, தேர்தல் ஆணையங்கிற அமைப்பு வேறு. அதில் நாங்கள் எதிலையும் தலையிட முடியாது. தவறு இருந்தால் அது நானும் எண்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு மேலாக ஊழல் நடந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். அவர் விசாரணை முடிந்த பிறகுதான் உண்மை தெரிய வரும்.